நாம் பார்க்க போகிறது இந்தியாவின் கரும்பு பெண்மணி ஜானகி அம்மாள். இந்தியாவினுடைய கரும்பு பெண்மணி அப்படின்னு வர்ணிக்கப்படுறாங்க ஜானகி அம்மாள். இவங்க ஒரு தாவரவியலாளர், தாவர மரபணு ஆராய்ச்சியாளர், தாவர இனப்பெருக்க ஆராய்ச்சியாளர். இப்படி பல முகங்களை நாம் வந்து அவங்களுக்கு சொல்லிகிட்டே போகலாம். கேரள மாநிலத்தில் தான் இவங்க பிறந்தாங்க. இவங்க கூட பிறந்தவங்க நிறைய பேருங்க அந்த காலத்தில். அப்போது ஒவ்வொருத்தருக்கும் திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அப்பா வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்கி வைக்கிறார். அப்போ இவங்க அவங்க அப்பாட்ட போய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு திருமணமே வேண்டாம், அந்த பணத்துக்கு என்னை நீங்கள் படிக்க வைங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த காலம் எப்படிப்பட்ட காலம் அப்படின்னாக்கா 1890கள் காலம். அதாவது பெண்கள் வந்து படிப்பறிவே இல்லாத ஒரு காலம். பெண்கள்னாலே சமையல், வீட்டு வேலை, பாத்திரம் துலக்கிறது, துணி துவைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளுக்கு மட்டுமே பெண்களை பயன்படுத்திட்டு இருந்த காலத்தில் பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கே போகாத ஒரு காலகட்டத்தில் இவங்க படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால் இவங்களை வந்து பள்ளி படிப்பில் சேர்த்து விடுறாரு அப்பா. அதனைத் தொடர்ந்து அவங்க வந்து சென்னையில் உள்ள ராணிமேரி கல்லூரியில் அதன் பிறகு அவங்க படிக்கிறாங்க. அப்போது அன்றைக்கி இருந்த ஹோம் சயின்ஸ் அப்படிங்கிற துறை தான் அவங்களுக்கு கிடைக்கிது, அதை தான் அவங்க படிக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய ஆராய்ச்சி முழுக்க, அவங்களுடைய சிந்தனை நாட்டம் முழுக்க அந்த தாவரவியல் துறை மேலேயே அவங்களுக்கு இருந்துச்சு. அப்போது மாநில கல்லூரியிலேருந்து ஒரு பேராசிரியர் ராணிமேரி கல்லூரிக்கு வரார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் இவங்க கேள்வி கேட்குறாங்க அவர்கிட்ட. அவர் செய்த அந்த உரையில் உள்ள ஒரு சின்ன தவறை அவங்க சுட்டி காட்டுறாங்க. அப்போ இவர் வந்து அதை ஒத்துக்கொண்டு அவருடைய அறிவை வந்து அவர் பாராட்டுறார். பாராட்டினதுக்கப்புறம் அவர் வந்து மேற்படிப்பு நீங்கள் வந்து மாநில கல்லூரியில் படிங்க அப்படின்னு அவர் சொல்லி, அதுக்கு நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதனால் அவங்க மேற்படிப்பு வந்து பார்த்திங்கன்னா தாவரவியல் துறையிலேயே மேற்படிப்பு படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அப்போது அவங்களுடைய அறிவு இன்னும் அதிகமாகுது அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் ஒரு 2 ஆண்டுகள் அவங்க பேராசிரியராகவும் பணியாற்றுறாங்க. அதன் பிறகு தான் அவங்க அமெரிக்காவுக்கு வந்து போகிறாங்க. மேற்படி அவங்க வந்து அந்த ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்கு அமெரிக்கா போகிறாங்க. அப்போ பாரதத்தினுடைய பிரதமராக இருந்த நம்முடைய நேரு பெருமான் அவர்கள் வந்து அமெரிக்காவில் இவங்களை சந்திக்கும் போது, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிட்டு இன்னும் ஏன் நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலை செய்யணும், உங்களுடைய அறிவு உங்களுடைய தாய் மண்ணுக்கு பயன்படட்டும், நீங்கள் இங்கேயா வரணும் அப்படின்னு அவர் வேண்டுகோள் வைக்கிறார். ஸோ அவருடைய வேண்டுகோளை ஏற்று அவங்க இங்கே வராங்க. வந்து ஒரு தாவரவியல் ஆராய்ச்சியாளராக அவங்களுடைய பணியை தொடர்றாங்க. அவங்க தமிழகத்துக்கு வந்த அந்த காலகட்டம் எப்படின்னா, அப்போ தான் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பஞ்சம் ஏற்பட்ட ஒரு காலகட்டம். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரும்பெல்லாம் வந்து நம்ம வெளிநாடுகள்லேருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். அப்படிப்பட்ட சூழலில் இன்றைக்கி நாம் உட்கொள்ளக்கூடிய அந்த கரும்பை நமக்கு அன்னைக்கு வடிவமைச்சு கொடுத்தது யார் அப்படின்னா இந்த கரும்பு பெண்மணின்னு சொல்லக்கூடிய ஜானகி அம்மாள் தான்.
அவங்க தான் அந்த மூங்கிலினுடைய வகையை சார்ந்த அந்த கரும்பில் மரபணுவில் ஒரு மாற்றத்தை செய்து இனிக்கக்கூடிய கரும்பாக, அது இன்னும் அதிலிருந்து சர்க்கரைகளை எடுக்கக்கூடிய கரும்பாக, ஆலையினுடைய பயன்பாட்டுக்கும் பயன்படக்கூடிய ஒரு கரும்பாக இந்த இனத்தை மாற்றுனது அவங்க தான். அப்படி ஒரு பெரிய புரட்சியை தாவரவியல் துறையில் ஏற்படுத்திய அந்த ஜானகி அம்மாள் வந்து இன்றைக்கும் நாம் நன்றியோட நினைவு கூறத்தக்க ஒரு பெண்மணி அப்படின்னு சொல்லலாம். ஜானகி அம்மாள் ஒரு கரும்பு பெண்மணி மட்டுமல்ல, ஒரு இரும்பு பெண்மணியும் கூட. ஏன்னா மிக கடுமையான ஒரு காலகட்டத்தில் ஆண்கள் மட்டுமே படித்து கொண்டிருந்த ஒரு இடத்துல ஒரு பெண்ணாக போய் அவங்க படிச்சதெல்லாம் பெரிய சாதனை. அன்னைக்கு மாநில கல்லூரியில் வந்து பார்த்திங்கன்னா தாவரவியல் துறையில் வந்து ஆண்கள் மட்டும்தான் படித்தார்கள், ஒரு பெண் கூட அப்போ கிடையாது. அப்படிப்பட்ட சூழலில் இவங்க படித்து இவங்க அதில் ஒரு பெரிய ஆராய்ச்சி செய்து இவர்களால் கண்டுபிடித்து சொல்லப்பட்டது தான் கரும்பு. அதாவது இன்றைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய கரும்பு. இந்த கரும்புன்னு பார்த்தீங்கன்னா கரும்புலேயே நிறைய வகைகள் இருக்குங்க, நிறைய பிரிவுகள் இருக்குது. உலகம் முழுக்க பயிரிடக்கூடிய கரும்புகள் என்பது பல வகைகள் அதில் இருக்குது. ஒவ்வொரு கரும்புக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு, ஒவ்வொரு விதமான நோக்கம் உண்டு, ஒவ்வொரு பயன்பாடு உண்டு. அந்த வகையில் நாம் இன்றைக்கி பயன்படுத்தக்கூடிய கரும்பு, அதாவது ஒரு குறுகிய காலத்திலையும் அந்த கரும்பு வந்து பயிர் செய்யப்படணும், அது வந்து தாகம் தீர்க்கக்கூடிய ஒரு பானமாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் அதிலேருந்து சர்க்கரையை எடுத்து நம்முடைய அன்றாட உணவு தேவைகளுக்கும் பூர்த்தி செய்கிற மாதிரியும் இருக்கணும், அரசாங்கத்தால் எளிதில் கொள்முதல் செய்யக்கூடிய விலையிலையும் அது வந்து இருக்கணும். அப்படின்னு பல்வேறு விதமான ஒரு காரணிகளோட எந்தெந்த இதெல்லாம் கலந்தால் எந்தெந்த மாதிரியான பயிர் முறைகளை வந்து அவங்க மேற்கொண்டால் அந்த கரும்பை சிறப்பாக உற்பத்தி செய்ய முடியும் அப்படிங்கிற பல நுணுக்கங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்தவங்க தான் இந்தியாவினுடைய கரும்பு பெண்மணி என்று வர்ணிக்கக்கூடக்கூடிய இரும்பு பெண்மணி ஜானகி அம்மாள். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.